ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் நெடுங்குணம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பழமையான மிக பழமையான ராமர் கோவில் அமைஞ்சிருக்கு. யோக ராமர் இங்கே வந்து அமைஞ்சிருக்காரு. ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா விஜயநகர அரசு காலத்தில் கட்டின கோவில். ரொம்ப பழமையான கோவில். தமிழ்நாட்டிலே பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து ராமருக்குன்னு பெரிய கோவில் இங்கே அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ளே போய் ராமரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த கோவிலோட மீதியெல்லாம் நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் 6 அடுக்கு கொண்ட ராஜகோபுரம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப பழமையான கோவில் இது. வாங்க கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்க பாருங்க, ராஜகோபுரத்தில் வந்து கல் சிற்பம். இந்த விஜயநகர அரசு காலத்தில் வந்து கட்டின கோவில்னு பார்த்தீங்கன்னாவே இந்த ஒரு டிசைனிங் எப்பவுமே இருக்கும் எல்லா கோவில்லையும். சில டிசைனிங்கில் வச்ச நம்ம வந்து இது வந்து பல்லவர் காலத்து கோவில் கட்டினது, இல்லை வந்து விஜயநகர அரசு காலத்தில் கோவில் கட்டினதான்னு சொல்லி நம்ம வந்து இதிலே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு டிசைனிங் இருக்கும். நம்ம வந்து வேலூர் கோட்டையில் கூட இந்த மாதிரி டிசைனிங் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கோபுரத்துலேயே சிற்பங்கள்லாம் அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. யாழியோட சிற்பம் இது. கிருஷ்ணர் வெண்ணெயை திருடுற மாதிரி சிற்பம் கூட அமைச்சிருக்காங்க. ஆஞ்சநேயர், ராமர், சீதை, லக்ஷ்மணன். இந்த சைடு ஆஞ்சநேயர் மலையை தூக்கின்னு போகிற மாதிரி சிற்பம் பாருங்க. என்ட்ரன்ஸ்லேயே கல்வெட்டு.
அடுத்தது கொடிப்பாவை. எல்லா பழமையான கோவிலில் ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட வாசல். வாசலில் பார்த்திங்கன்னா எப்பவுமே எல்லா கோவில்லையும் கொடிப்பாவை அமைஞ்சிருக்கும். இங்கேயும் சிற்பம். ஜடாயு, ஆஞ்சநேயர், ராமர், லக்ஷ்மணர். ஜடாயு, ஆஞ்சநேயர், ராமர், லக்ஷ்மணர். அற்புதமான கல் சிற்பம் ராஜகோபுரம் என்ட்ரன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. கோவிலுக்குள்ளே போகலாம். ரொம்ப பெரிய கோவில். ராஜகோபுரத்துக்கு அடுத்தது இரண்டாவது கோபுரம். 5 அடுக்கு 5 கலசம் கொண்டு அமைஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி பலிபீடமும் கொடிமரமும் அமைஞ்சிருக்கு. செம பெரிய கோவில் இது. கோவிலுக்குள்ளேருந்து பார்க்குற ராஜகோபுரம். பழமையான கோவில். ராஜகோபுரத்துக்கு சைட்லேயே ஒரு மண்டபம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது இன்னொரு மண்டபம் அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தில் தூண்லேயும் ஒவ்வொரு தூண்லேயும் ரொம்ப அற்புதமான சிற்பம், சிற்ப வேலைப்பாடு. மண்டபம் கல்யாண மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான சிற்பம். பெருமாள் சிற்பம். கீழே வந்து ஆஞ்சநேயரும் ராமரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி சிற்பம். கையெடுத்து வணங்குறது போல சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. நாட்டியம் ஆடுற மாதிரி சிற்பம். நரசிம்மர் சிற்பம். பெருமாளோடைய அவதார சிற்பத்தையும் இந்த தூணில் வந்து செதுக்கியிருக்காங்க. நரசிம்மர் இரண்யனை கொல்ற மாதிரி சிற்பம். இரண்யனோட குடலை கிழிக்கிற மாதிரி சிற்பம். செம சூப்பராக இருக்குது. இது நரசிம்மரோடைய ஒரு ஒரு தூண்லேயும் ஒவ்வொரு அது நரசிம்மர் அவதாரம் என்னென்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தூண்லேயும் வந்து ஃபுல்லாக இந்த தூணில் பார்த்தீங்கன்னா நரசிம்மரோடைய ஃபுல் சிற்பம். இதுவும் நரசிம்மர்.
செம சூப்பராக இருக்குது. நாட்டியம் ஆடுற மாதிரியே அந்த இங்கே வந்து சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த நாட்டி ஆடும்போது துணி அந்த புடவை எப்படி வரும் பாரு, அந்த மாதிரியே இருக்கு. சூப்பராக இருக்குது. அப்படியே கோபுரம் அழகாக தெரியுது. ஆஞ்சநேயர் மலையை தூக்கின்னு போகிற மாதிரி, ராமர், பெருமாள் வடிவில் கிருஷ்ணர், சங்கு சக்கரம் கையில். இந்த வந்து பழைய காலத்து கோவில்னாவே இதுதான் வந்து அழகே. ஆஞ்சநேயர். அருமையான கோவில், ரொம்ப பழமையான கோவில். ராமர் வில்லூர்ற மாதிரி வந்து சிற்பம். அருமையான மண்டபம், சுத்தியும் 16 தூண்கள் இந்த மண்டபத்தில் அமைச்சிருக்காங்க. அதாவது மண்டபத்தோட சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த பூ மாதிரி, தாமரை பூ மாதிரி கல்லாலே செதுக்கியிருக்காங்க. இப்போல்லாம் நிறைய வந்து டிசைனிங் பண்ணுறாங்க, சிமெண்ட்டில் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே பாருங்க, அந்த காலத்திலே கல்லாலே செதுக்கியிருக்காங்க. கிளி இது சூப்பராக இருக்குது. இந்த கோபுரத்துக்கும் இங்கே இருக்கிற ரெண்டாவது கோபுரத்துக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மண்டபம், அதே மாதிரி அதுக்கு எதிர்த்தாப்புலே ஒரு பெரிய மண்டபம். இது போருக்கு போகிற மாதிரி, யாழி மேலே போருக்கு போகிற மாதிரி, யாழி யானை வடிவில் ஒரு வித்தியாசமாக இருக்குது. பெருமாள் சிற்பம். அடுத்த தூணில் வித்தியாசமாக இருக்குது. கையில் பார்த்தா புல்லாங்குழல் கிருஷ்ணர் மாதிரி, அதே மாதிரி வந்து வடிவம் வந்து பெருமாள் வடிவம்.
கோவிலோட அமைப்பே அவ்வளோ அற்புதமாக இருக்குது, அமைஞ்சிருக்கு. அப்படியே மலை சைடு பார்த்தீங்கன்னா கோபுரம். கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பலிபீடம், அடுத்தது கொடிமரம், பழமையான கொடிமரம். கொடிமரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், அதுக்கு இந்த சைடில் வந்து சக்கரம், கருடுவான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சங்கு. இரண்டாவது கோபுர வாசலில் பார்த்தீங்கன்னா கீழே கூட பார்த்தீங்கன்னா கல்வெட்டுக்கள் அமைச்சிருக்காங்க. வாலியும் சுக்ரீவனும் சண்டை போடுற மாதிரி ஒளிஞ்சிருந்து ராமர் வந்து வில்லுடுற மாதிரியான ஒரு சிற்ப வேலைப்பாடு ரொம்ப அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் மரம், அந்த குரங்கு ஏறுறதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக கல் சிற்பத்தாலே செதுக்கியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், கருடுவான், ராமர் பெருமாள் வடிவில் யானை, சூப்பர். இந்த ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா நரசிம்மர், ராமர், சீதை, கருடுவான். இதில் லைனாக சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. இரண்யனை வதம் பண்ணுற மாதிரி சிற்பம், அற்புதம். கோவில் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை. ரொம்ப அற்புதமான ராமர் கோவில். தமிழ்நாட்டிலேயே இங்கே தான் வந்து ராமருக்குன்னே இவ்வளோ பெரிய ஒரு பழமையான கோவில் அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து தாயார் சன்னதியை வந்து நம்ம அதுக்குள்ளேயும் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா செங்கமல வள்ளி தாயார் சன்னதி அமைஞ்சிருக்கு பக்கத்தில்.
இங்கே கூட பார்த்தீங்கன்னா 4 தூண்கள் கொண்ட மண்டபம், கல் மண்டபம் அருமையாக அமைச்சிருக்காங்க. இப்போல்லாம் இந்த மண்டபத்தில் வந்து நெயலுக்காக உட்காருவாங்களா? இல்லை, பழமையான கோவில்னாவே இந்த மாதிரி மண்டபம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஊஞ்சல், இந்த மாதிரி ஊஞ்சல் மண்டபம் மாதிரி இருக்கும். செங்கமல வள்ளி தாயார், யோக ராமர். அற்புதமான கோவில், செம சூப்பராக இருக்குது. தமிழ்நாட்டிலே நிறைய பழமையான கோவில்கள் கூட தூண்கள் அதிகமாக இருக்குது. இங்கே கூட தூண்கள் அவ்வளோ சிற்ப வேலைப்பாடு ஃபுல்லாக எல்லா தூண்லேயும் சலிக்காமல் செதுக்கியிருக்காங்க. Super super. ஃபுல்லாக எல்லா தூண்லேயும் சிற்பம். ஒரு ஒரு தூண்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 3 சிற்பம், இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3, 12. ஒரு தூணில் பார்த்தீங்கன்னா 12 சிற்பம். ஒவ்வொரு தூண்லேயும் 12 12 சிற்பம். செங்கமல வள்ளி தாயார். தாயார் சன்னதி. ரொம்ப அமைதியாக இருக்குது கோவில். காலில் முள் எடுக்கிறது போல சிற்பமா. இந்த மாதிரி சிற்பம் வந்து நம்ம வெள்ளூர் கோட்டையில் இருக்கிற முன்னாடி இருக்கிற அந்த மண்டபத்துலேயும் அமைஞ்சிருக்கும். அங்கே கூட அற்புதமான சிற்பங்கள். ரொம்ப அமைதியாக இருக்குது தாயார் சன்னதி. சைடில் வந்து பிள்ளையார், தாயார். ராமர் சன்னதிக்கு பக்கத்துலேயே வந்து தாயார் சன்னதி தனியாக அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது தாயாருடைய சன்னதி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சன்னதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிகமாக தூண்கள் கொண்ட மண்டபம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது கோவில். இந்த மாதிரி கோவிலுங்களை வந்து தேடி வந்து பார்த்தா அவ்வளோ அமைதியாக, மனசுக்கு அமைதியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதிக்கு உள் சுற்று, தாயார் சன்னதிக்கு வந்து சுற்றி வரத்துக்கு உள் பிரகாரமாக அமைச்சிருக்காங்க. வந்து ஜன்னல், கல்லாலே செதுக்குன ஜன்னல். பாப்பா பா, ரொம்ப அற்புதமாக அற்புதமாக, அமைதி அமைதி அமைதி, அற்புதம் நிறைந்த தாயார் சன்னதியோட விமானம். லக்ஷ்மி எல்லாமே இருக்காங்க கோபுரத்தில். துர்கை. பார்த்தீங்கன்னா சிற்பம், ஆஞ்சநேயரோட சிற்பம் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்குது சைஸ், இவ்வளோதான் சைஸு. இந்த பக்கம் ஒரு யாழி சிற்பம், இதுவும் அவ்வளோ சைஸில் தான் இருக்குது. இவ்வளோ சின்ன சிற்பமாக வந்து கல்லுலேயே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பாருங்க. அது பக்கத்தில் செம செம பரதம் ஆடுறது போல். அப்படியே சின்ன சின்ன சிற்பம் தான், இவ்வளோண்டு தான் இருக்குது சிற்பம். அவ்வளோ அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இதுவும் இவ்வளோதான், ஒரே அளவில் இருக்குது எல்லா சிற்பமும். இங்கே பாருங்க, ஒரு டான்சிங் சிற்பம். அந்த டான்சிங் ஆடும்போது அந்த வளைவு இருக்கும் பாருங்க, அந்த வளைவு அவ்வளோ கல்லாலே செதுக்கியிருக்காங்க பாருங்க. சும்மா அற்புதம் அற்புதம். பாடி செம செம. அதுவும் வந்து ஒரு இவ்வளோதான் அளவே, அந்த அளவுலேயே வந்து இந்த மாதிரி ஒரு சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க. எல்லாமே பரதம் ஆடுறது போல். இங்கே பாருங்க, இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. இந்த கொண்டை பாருங்க, இந்த முடி தலை, இது வந்து ஒரு கொண்டை, கையில் வந்து ஒரு பாத்திரம் மாதிரி, ஒரு பானையாக, கூடைன்னு நினைக்கிறேன், கூடை மாதிரி வச்சுன்னு டான்ஸ் ஆடுற மாதிரி, இல்லை ஜோசியம் சொல்கிற மாதிரி பெண்ணா என்னன்னு தெரியல. இந்த கொண்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதுவும் வந்து இவ்வளோ சைஸில் தான் அமைச்சிருக்காங்க. மாலை அடிக்கிறது, தாளம் தாளம், அப்பா அற்புதம். பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், ராமரா, ராமர்னு நினைக்கிறேன்.
குட்டி குட்டியாக செதுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன தூண் மாதிரி ஒரு சிறிய தூண், ஒரு டிசைன். இந்த மாதிரி ஒவ்வொரு தூண்லேயும் பார்த்தீங்கன்னா அது கீழே ஒரு சின்ன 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 சிற்பம். செம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரசிக்கிறதுக்கே நம்ம வந்து முக்கியமாக வந்து இந்த மாதிரி பழமையான கோவிலுக்கு வரும்போது அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். தாயார் சன்னதி இது சுற்றியும் இருக்குது. பாருங்க, நாங்கள் சூப்பராக இருக்குது பாருங்க. அது வந்து ராஜகோபுரம் என்ட்ரன்ஸ், இது ரெண்டாவது கோபுரம். அப்படியே வந்து இது விமானம்.
கோவில் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ வாங்க உள்ளே போகலாம்.
அது இல்லை போகலாம். உள் கோபுரத்துலேயும் வந்து கொடிப்பாவை. கோவிலோட எவ்வளோ பெரிய மணி பாருங்க. கோவிலோட மணி சங்கு சக்கரம் நாமம். சிம்ம வாகனம், அன்னபக்ஷி வாகனம், இந்த மாதிரி வாகனங்கள் இருக்குது. யானை வாகனம், வெள்ளை யானை வாகனம், பழமையான யானை, ரொம்ப பழமையான வந்து வாகனம் இது. குதிரை வாகனம். கோவிலோட மூலவர் உள் சுற்று பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா வாகனங்கள் அமைச்சிருக்காங்க. அதுக்கே மண்டபம், கல் தூண் மண்டபம் மாதிரி அமைச்சு இதில் வாகனங்கள் அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா சக்கரத்தாழ்வார்.
சுகர்ச்சன சக்கரத்தாழ்வார். இங்கே வந்து சக்கரத்தாழ்வார் சன்னதி அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து கோவில் வந்து கட்டுமான வேலை நடக்கிறதால வந்து உள்ளே வந்து சிலைகளை வந்து மூடி வச்சிருக்காங்க. சக்கரத்தாழ்வார் சன்னதி இதோட பேக் சைடு பின்னாடி இருந்து பார்க்குறோம். மூலவர் சன்னதியோட விமானம் இது. முன்னாடி இருக்கிற ராஜகோபுரம், ரெண்டு ராஜகோபுரமும் அவ்வளோ அற்புதமாக தெரியுது. இது கோவிலோட பின்புறம் உள் சுற்று பிரகாரம். ரொம்ப அற்புதமான உள் சுற்று பிரகாரம் இது. மூலவர் சன்னதி சுற்றியும் பார்த்தீங்கன்னா அப்படியே டிசைனிங்காக அமைச்சிருக்காங்க. அற்புதமாக இருக்குது. மூலவர் சன்னதியோட விமானத்தில் வந்து பெருமாளோடைய சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா நரசிம்மர், லக்ஷ்மி, பக்கம் வராக ரூபம். வராக ரூபம் பெருமாளுடைய சிற்பத்தை சன்னதிக்கு மேலே இருக்கிற விமானத்தில் அமைச்சிருக்காங்க. பெரிய உள் சுற்று பிரகாரமே அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா, கோவில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா தூண்கள் கொண்ட மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த பக்கம் வந்து பெருமாள். செம சூப்பர். உள் சுற்று பிரகாரமே அவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆஞ்சநேயர் சன்னதி. விஜயன் ஜெயன். நாம் கோவிலுக்குள்ளே போய் வந்துட்டோம். கோவிலுக்குள்ளே இருக்க ராமச்சந்திர பிரபு பெருமாள் ரொம்ப அற்புதமாக காட்சியளிக்கிறாரு. ரொம்ப அற்புதமான தரிசனம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா பரப்பளவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 15ஆம் நூற்றாண்டில் விஜயநகர அரசு காலத்தில் கட்டியிருக்காங்க. இங்கே இருக்கிற ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னாக்கா 105 அடி உயரம் கொண்டு 6 நிலைகள் 7 கலசம் கொண்டு அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது கோபுரம் பார்த்தீங்கன்னா 65 அடி 5 நிலைகள் கொண்டு 5 கலசம் கொண்டு அமைஞ்சிருக்கு. ரெண்டு கோபுரத்துக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு மண்டபம், கல் மண்டபம் அமைஞ்சிருக்கு. இது வந்து 16 கல் தூண்கள் கொண்டு இந்த மண்டபம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி எதிர் சைடில் கொஞ்சம் அதிகமான தூண்கள் கொண்டு அமைஞ்சிருக்கு. அது எத்தனை தூண்கள்னு தெரியல, ஆனால் அது கொஞ்சம் பெரிய மண்டபம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூலவர் பெருமாள் ராமர் சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதி தனியாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான தரிசனம். நாம் கருவறைக்கு உள்ளே இருக்கிற ராமச்சந்திர பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அவ்வளோ அற்புதமான தரிசனம், அவ்வளோ அற்புதமான காட்சி, எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு காட்சி. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா ராமர் நின்ற கோலத்தில் கையில் வில் ஆயுதத்தோட நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பார். ஆனால் இங்கே இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா அமர்ந்த நிலையில காட்சி அளிக்கிறாரு. ஏன்னா எதிர்த்தாப்புல ஆஞ்சநேயர் வேதத்தை படிக்கிற மாதிரியும் அதை கேட்டு வலது கையை வந்து சின்முதிரையோட இப்படி நெஞ்சில இப்படி வச்சு கண் மூடி அவருடைய அந்த வேதத்தை கேட்ட மாதிரி அப்படியே கண் மூடி தியானத்தோட அந்த வேதத்தை கேட்ட மாதிரி அமர்ந்த கோலத்துல காட்சி அளிக்கிறாரு. அவ்வளோ அற்புதமான காட்சி. நீங்க யாருன்னா கண்டிப்பா இந்த சைடு திருவண்ணாமலை சைடு இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பா இங்க இருக்கிற பழமையான ராமர் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. அவ்வளோ அற்புதமான கோவில், அற்புதமான ராமச்சந்திர பெருமாளுடைய காட்சி இங்க வந்து ரொம்ப அற்புதமா அமர்ந்திருக்காரு. கருவறையில பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து சீதா அன்னை, இந்த சைடு பாத்தீங்கன்னா லக்ஷ்மணர். அவ்வளோ அற்புதமான ஒரு அமைப்பு. கோவில் உள் சுற்று பிரகாரம் பார்த்தீங்கன்னா செம சூப்பரா இருக்கு. எப்படி சொல்றது தெரியல. நம்ம வந்து அங்கே மண்டபத்தில் தான் உட்காந்து பேசின்னு வந்தோம். குரங்கு தொல்லை தாங்க முடியல, பயந்து நம்ம ஏந்து வந்துட்டோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான கோவிலாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் யாராவது இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற ராமர் தரிசனம் பண்ணிட்டு போங்க. அவ்வளோ அற்புதமான கோவில். நிறைய பேருக்கு இங்க இருக்கிறது தெரியாம இருக்கலாம். உள்ள அவ்வளோ அற்புதமான பழமையான கோவில் அதிகமாகவே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. நம்ம தேடி போய் நம்ம வந்து பார்த்தா அவ்வளோ அற்புதமா இருக்கும். இது வந்து எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேத்துப்பட்டுலேருந்து வந்தவாசிக்கு போற வழியில சேத்துப்பட்டுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் நெடுங்குளம் கிராமத்துல இந்த கோவில் அவ்வளோ அழகான ஒரு கோவில் அமைஞ்சிருக்கு. ராமர் கோவில் தமிழ்நாட்டில் எங்கேயுமே பார்க்காத அவ்வளோ பெரிய கோவிலாக இங்கே அமைஞ்சிருக்கு. வந்து கண்டிப்பாக வந்து போங்க. அவ்வளோ அற்புதமான கோவில். இன்னைக்கு இந்த வீடியோவில் திருவண்ணாமலை மாவட்டம் நெடுங்குளம் கிராமத்தில் அமைந்திருக்கிற ஸ்ரீ ராமச்சந்திர பெருமாள் யோக ராமர் கோவிலை தான் இன்னைக்கு தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எங்க வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.